அங்க பாருங்கடி, கார் வருது. வாங்க புல்லு தடை போடலாம். ஐயோ, அது பெரிய வீட்டு பிள்ளை கார் இல்ல?
அடியாத்தே, அவ்வளவு தூரத்துல வரும்போது அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா பாத்தியா?
இதுல என்னடி அதிசயம்? அந்த கார்ல வர்றது யாரு? மீனாட்சியோட இவரு. போடி. வாடி போலாமே, நீ வா. ஐயோ, வாடி.
நினைச்சு
வா வா வா.
என்ன மீனாட்சி, சௌக்கியமா?
இப்பதான் ஊர்ல இருந்து வரீங்களா? சரி சரி, நீங்க குசலம் விசாரிக்கலாம் தனியா வச்சுக்கோங்க. இப்ப புல்லு தடை போட்டிருக்கேன், பாத்துப்பாங்க.
என்ன இது புல்லு தடை? என்ன வண்டி என்ன குதிரை வண்டி நினைச்சீங்களா? புல்ல காட்டி வண்டி நிறுத்துறீங்க. வண்டிய
கடை போட்டிருக்காங்களப்பா.
தடை என்னடா தடை? தடைய மீற வந்தாண்டா பெரிய மனுஷன். எடுறா வண்டிய.
எடுத்துருங்களா வண்டிய? விட்டுருவோமா? ஓஹோ, நானா ஏதாவது போட்டுட்டு எடுங்க.
போட்டுருவேன், நல்லா இருக்காது. ஆனா போடணும். என்ன தப்பு ஆடுறது?
துட்டு போடுங்க, துட்டு இல்லாட்டி நோட்டு போடுங்க.
என்னடா இது வம்பா போச்சு இதுங்களோட. பொம்பளைங்களாச்சுன்னு பாக்குறேன், இல்லாட்டி கால்ல விழுந்துருவேன்.
ஆமா, யாருங்க இந்த பட்டணத்து மைனரு?
என் ஃப்ரெண்டு பாலு. கிராமத்துல கொஞ்ச நாள் ஜாலியா இருக்கலாம்னு வந்திருக்கிறான்.
ஓஹோ, பட்டணத்து ஜாலி பிடிக்காம பட்டிக்காட்டுக்கு வந்திருக்காரா?
பட்டணத்து ஜாலி அழுத்து போச்சு, அதனாலதான் அப்படி.
ஆஹா, கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. இது பட்டிக்காடு, நாட்டுப்புறம்.
உன்னை பார்த்தாலே தெரியுது.
இந்தாமா.
வழி வழி விடு. பணத்தை கொடுத்ததுக்கு ஒரு ரெண்டு புல்லு கட்டாவது எடுத்துக்கிறேன்.
யாராருக்கோ கல்யாணத்தை பண்ணி வை. எனக்கு
ஏன்டா அப்படி பொறுமுறை? ஆமா, ஓ லவ் என்னாச்சு?
என்ன ஆகும்? அதுக்கு ஐடியா பண்ணிட்டேன். இத பத்தியா, இந்த பத்திரிகையில ஒரு விளம்பரம் வந்திருக்குது. என் லவருடைய அப்பா இந்த விளம்பரத்தை கொடுத்திருக்காரு. அவர் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு தேவையா. இந்த விளம்பரத்தை வச்சுக்கிட்ட என் கல்யாணத்தை நான் முடிச்சுக்க போறேன்.
அது எப்படிப்பா?
அது ஒரு வழி இருக்குதுப்பா.
யாரு யாரு யாரு? ஹாய், யார் நீ?
என் பேர் பர்மா பாலாமணி. இதானே மிஸ்டர் சுப்பையா வீடு?
ஆமா, நான் அவர் மக பங்கஜம்.
பங்கஜ் பேர் ரொம்ப நல்லா இருக்கு. அப்பா இருக்காரா?
வெளியில போயிருக்காரே.
அப்ப நான் உள்ள வரேன்.
உக்காரு. ஐயோ, நீ ரொம்ப அழகா இருக்க.
பங்கஜ்
ஆமா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
ஞாபகம் வருதா?
சொல்லியே.
விட்டுறேன்.
பங்கஜா,
எங்க அப்பா வராரு.
பங்கஜா,
அப்பா, உங்களை பார்க்க யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்குப்பா. பொண்ணு
அத்த சொல்லிடாதான் நல்லது.
என்ன பார்க்கவா? என்னம்மா அது
பர்மா முறையில வணக்கம் சொன்னேன்,
நல்லா இருக்குது. ஆமா, நீ யாரு, உன் பேர் என்ன?
இவ பேரு பர்மா பாலாமணி. இவளை எங்கேயோ பார்த்த ஞாபகம் வரும், ஆனா விட்டுறணும். என்ன சிரிச்சியா?
சிரிச்சேன்.
பர்மாக்காரவங்க சிரிச்சா பயமா இருக்குமா? இனிமே சிரிக்காத.
வயசு பொண்ணு சிரிச்சு எப்படி இருக்குது, பெரியவங்க சிரிச்சா எவ்வளவு பயமா இருக்கும்.
மிஸ்டர் சுப்பியா, பேப்பர்ல உங்க விளம்பரம் பார்த்தேன்.
என்ன விளம்பரம்? என்னப்பா விளம்பரம்?
அந்த விளம்பரம் வந்து ஒரு நல்ல விளம்பரம். பாலாமணிக்கு நீ போய் காப்பி கொண்டாமா?
என்ன விளம்பரம்ப்பா?
காப்பி கொண்டா அப்புறமா நான் சொல்றேன்.
வாங்கப்பா, பால் இல்ல.
ஏன் கையை எடுத்துட்ட?
பால் வாங்கிட்டு வா போய்.
நீங்க போய் வாங்கிட்டு வாங்கப்பா.
இப்பதான் வெளியே போய் வந்தா கை காலெல்லாம் ஓச்சலா இருக்குதுமா, நீ போய் வாங்கிட்டு வா.
நான் தான் போகணுமா? பர்மா பாலா, பால் வாங்கிட்டு வரேன்,
பங்கஜ்.
சீக்கிரம் வந்துடுவேன்.
பொறுமையா வா. பாலா,
சுப்பியா, பொண்ணுகிட்ட விளம்பர விஷயத்தை மறைச்சு நைஸா வெளில அனுப்பிச்சிட்டியே, ஏன்?
நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது பாலா.
எப்படி பிடிக்கும்? நீ ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிற, அவளுக்கு ஒரு கல்யாணம் கூட பண்ணி வைக்கலையே. அத்தா,
அத்தானா அதுக்குள்ளவே வா
எனக்கு எதுலயுமே கொஞ்சம் அவசரம்.
பாலா.
தொடாம பேசு, தொடாம பேசு.
சரி சரி, என்ன உனக்கு ரொம்ப பிடிக்குதா?
உன் பொண்ணு எனக்கு பிடிக்குது.
என் பொண்ணு உன் பொண்ணு மாதிரி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவ என் பொண்டாட்டி மாதிரி.
பொண்டாட்டியா?
ஆமா, உனக்கு நான் எப்படியோ அப்படித்தானே அவ எனக்கு.
சரி சரி, அதுல பாலா.
கையே கையே.
சரி சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உன் குரல்ல நான் எங்கேயோ கேட்ட மாதிரியா இருக்கே.
நான் அடிக்கடி ரேடியோல பாடுவேன்.
ஆஹா, உள்ளூர்ல கேட்ட மாதிரியா இருக்கு.
சீ, அசடு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
பாலா, இன்னொரு தடவை தொட.
ஐயோ, நான் மாட்டேன். உன்னை தொட்டா அப்புறம் என் கற்பு என்ன ஆகுறது?
இப்ப தொட்டிய?
ஒரு தடவை போனா போகுதுன்னு கற்பை விட்டுட்டேன். சும்மா சும்மா விட்டுக்கிட்டே இருக்க கற்பு என்ன கவர்மெண்ட் பஸ்ஸா?
ஐயோ, என் பொண்ணு வரா. அவ கேட்டா நீ என் அத்தை மகன் சொல்லிடுற.
கில்லேடி கிழவன் நீ.
நீயும் பக்குவமா நடந்துக்கணும்.
பாலா, நான் காஃபியை வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா.
காஃபி குடிக்கிட்டுமா தான்?
அத்தானா?
ஆமா, இவ என் அக்கா மகா.
அக்கா மகளா?
ஆமா, சுப்பியா என் மாமே.
இப்பதான் குழந்தை பொறுமையா எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சது.
ஆமா, ஏப்பா உங்களுக்கு ஒரு அக்கா இருக்கிறதா எனக்கு சொல்லவே இல்லையே.
எங்க அக்கா சின்ன வயசுல பர்மாவுக்கு ஓடி போயிடுச்சு.
நான் ஓடி போன அக்கா மகா.
அந்த சின்ன விஷயத்தை ஏன் உங்ககிட்ட சில்றதனமா சொல்லணும்னு நான் சொல்லவே இல்லை.
அப்ப பாலா, நீ எனக்கு ரொம்ப நெருங்கினவளா?
ஆமா, நீதான் தள்ளியே நிக்கிற, கிட்டதான் வாயேன். சுப்பியா நவரு, நீ இப்படி வா.
ஆமா, ஏப்பா உங்க அக்கா ஏன் பர்மா கோடி பண்ணாங்க?
பின்ன பர்மாவா அவங்க அக்கா கிட்ட ஓடி வரும்?
நீ சொன்ன நான் ஒத்துக்கிறேன், அதுக்காக சிரிக்காத. ராத்திரிக்கு எனக்கு தூக்கமே வராது. அப்பா, பாலா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப கெட்டியா பிடிச்சிருக்குது.
உன்னை கேட்காம பத்திரிகையில விளம்பரம் கொடுத்தது தப்புதாம்மா. அதுக்காக டம்ளரை லொடுக்கு லொடுக்குன்னு வைக்கிறியே.
அப்பா, நீங்க ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
என்ன என் கல்யாணத்துக்கு குறுக்க குறுக்க நிக்கிறீ?
நல்லா யோசனை பண்ணி பாருங்கப்பா. இதுக்கு முன்னால உங்க கல்யாணத்துல எப்பவாவது நான் குறுக்கே நின்றுருக்கேனா? எங்க அம்மாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்கும் போது நான் வாயவே திறக்கலையப்பா.
அதுவும் நியாயம்தான். அப்ப நீ பிறக்கவே இல்லை. யார டபாய்க்கிற?
ஏன் பிறக்கல?
ஏன் பிறக்கல?
என்ன கேட்டா பிறந்தா குறுக்க நின்னாலும் நிப்பேன்னு பயந்துதான் பிறக்கல.
சரி, நமக்குள்ள ஏன் தகராறு? உனக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடறேன்.
எனக்கு நீங்க என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறது? நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சுட்டேன்.
யார் அவன்?
யாரோ ஒருத்தர். அதுக்காக நீங்க ஏன் டம்ளரை லொடக்கு லொடக்குன்னு வைக்கிறீங்க? இருங்க, வெக்கப்பட்டுக்கிட்டே சொல்றேன். அன்னைக்கு ஆத்தங்கரையில கலாட்டா நடந்துச்சே, அவருதான்.
பின்ன அவங்கிட்ட அன்னைக்கு சண்டை போட்டியா?
நீங்க வர்றத பார்த்தேன், பயந்து போய் சண்டை போட்டேன். அப்பா, நான் அவரை தான்ப்பா காதலிக்கிறேன். முந்தி ஒரு தடவை நம்ம மெட்ராஸ் பண்ணுமே, அப்பவே நான் அவரை பார்த்துட்டேன். அவர் என்ன பார்க்கல, நான் தான்ப்பா பார்த்தேன். அப்பவே காதலிச்சுட்டேன்ப்பா.
அப்பவே காதலிச்சிட்டியா? பெத்த அப்பங்கிட்டயே நேரா வந்து நான் ஒருத்தனை காதலிக்கிறேன்றவோ எனக்கு எப்படிதான் பொண்ணா பிறந்தாலோ கடவுளே.
பெத்த மக கிட்டயே வந்து நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ற அப்பனுக்கு இப்படித்தானே ஒரு மக பிறப்பா கடவுளே.
பங்கஜம் ஆத்தோரத்துல தனிச்சிருக்கிற பொண்ணுகிட்ட வம்புக்கு போறான். என்ன பார்த்து கண்டபடி எல்லாம் பேசியிருக்கிறான். அவனை நீ நிச்சயமா கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. இப்ப நான் கோபமா போறேன்.
சரி,
உன் காதல நீ எப்ப பார்த்த?
மெட்ராஸ்ல பார்த்தேன்.
மெட்ராஸ்ல பாத்தியா? அவன் பெரிய அயோக்கியன்.
ஏய், அவர் அப்படிலாம் சொல்லாத.
நிச்சயமா அயோக்கியனா தான் இருப்பான். அவன் எல்லாம் நம்பாத.
அவர் அயோக்கியன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அவன் ஏற்கனவே என்ன ஒரு முறை காதலிச்சிருக்கான்.
என்னது, உன்னையா? உனக்கு தான் அவர் யாருன்னே தெரியாதே, உன்னை எப்படி அவர் காதலிச்சாருன்னு சொல்ற?
அவன் தான் மெட்ராஸ்ல இருந்தான்னு சொன்னியே.
மெட்ராஸ்ல இருந்தா?
மெட்ராஸ்ல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுமே என்ன காதலிச்சிருக்காங்க.
விளையாடாதே பாலா. பாலா, மெட்ராஸ்ல அவர் என்ன பார்க்கல, நான் தான் அவரை பார்த்தேன். இப்ப மறுபடியும் 4 நாளைக்கு முன்னாடி ஆத்தங்கரையில பார்த்தேன். அவர் என்கிட்ட தமாஷா பேசினாரு. ஆனா பின்னாடியே எங்க அப்பா வந்துட்டாரு. எங்க அப்பாவுக்கு பயந்துகிட்டு நான் அவரை திட்டிட்டு வந்துட்டேன்.
நீ அவனையா லவ் பண்ற? அவன் ரொம்ப நல்லவனாச்சே, அவனையே லவ் பண்ண.
இப்பதானே அயோக்கியன்னு சொன்ன.
இப்பதானே எனக்கு நீ யார சொல்றேன்னு புரிஞ்சுது. பங்கஜ், நான் ரொம்ப நல்லவன் பங்கஜ்.
பாலா, அடிக்கடி நீ உளர்ற.
பழக்கம் இல்லாத வேஷம். பங்கஜ், நீ அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதமாயிரு.
அப்பா, எங்க அப்பா கிட்ட நீ சொல்றியா?
சொல்றேன். உங்க அப்பா கிழவன் கிட்ட சொல்லி உனக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஐயா, என் கண்ணு வல, சின்ன வல, சின்ன வல.
செல்லம் செல்லம்.
என்ன பங்கஜ்
இது என்ன?
இது?
ஐயோ என்ன ஐயோ, ஏன் இப்படி வேஷம் போட்டீங்க?
எல்லாம் உனக்காக தான். கல்யாணம் செய்துக்கிறதுனா உன்னையே கல்யாணம் செய்துக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணேன். அதுக்காக தான் அப்படி வேஷம் போட்டேன்.
எங்க அப்பா ஒண்ணு உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டார்.
பரவாயில்ல, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கண்டிஷன் போடுறேன்.
ஐயோ என்ன வளர்றீங்க?
இல்ல, இந்த பாலாமணி அவரை கல்யாணம் செய்துக்கணும்னா ஆத்தங்கிற பாலுவை உனக்கு கட்டி வைக்கணும்னு கண்டிஷன் போடுறேன்.
அப்போ நம்ம கல்யாணம் நிச்சயமா நடந்துடும்ல? இந்த கல்யாணம் மட்டும் நடக்கட்டும், அப்புறமா நீங்க ஆம்பளைதாங்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி அவர் மூக்க நல்லா உடைக்க.
நான் ஆம்பளைன்னு சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதா போச்சு.
நெருங்கியே வரமாட்டியா?
எப்படி நெருங்கி வருது? நமக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே.
கல்யாணம் ஆன எனக்கு இப்பதான் கவனம் வந்தது. ஆமா, நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
நம்ம கல்யாணம் நடக்கணும்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது.
என்ன கண்டிஷன்?
முதல்ல என் தம்பிக்கும் பங்கஜத்துக்கும் கல்யாணம் நடக்கணும், அப்பதான் நம்ம கல்யாணம்.
தம்பியா? உனக்கு ஒரு தம்பி இருக்கிறதா என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அவன் இப்பதானே பிறந்திருக்கான்.
பிறந்திருக்கிறானா?
பறந்திருக்கான். பர்மாவில இருந்து பறந்து பிளேன்ல இப்பதான் 4 நாளைக்கு முன்னால வந்திருக்கான்.
சரி பாலா, பங்கஜத்தை உன் தம்பிக்கே கட்டி கொடுத்துறேன். பாலா
அப்பா,
தள்ளிப்போ தள்ளிப்போ.
நான் உள்ள வரலாமா?
வாமா வா வா வா. பக்குவம் பாலாமணி கிட்ட பர்மாவை பத்தி கேட்டுன்னு இருக்கிறேன்.
பங்கஜ் இப்படி வந்து உட்காரு.
எனக்கு வெக்கமா இருக்கு.
அது என்ன வெக்கம்? ஊர்ல இல்லாத வெக்கம். பாலாமணி பொம்பளை தானே, போய் உட்காரு.
நான் மாட்டேன்.
உட்காரு.
அதானே வா உட்காரு.
பங்கஜா, உனக்கு கல்யாணம் நிச்சயம் படுத்திட்டேன். மாப்பிள்ளை யார் தெரியுமா? பாலாமணி தம்பி.
என்ன உன் தம்பியா?
ஏன் எந்திரிச்ச?
யாரவே?
நான் தான்.
என்ன உளர்ற? அது உன் தம்பியை கட்டுது, நீயா உன் தம்பி மண்டு.
பின்ன நீயா என் தம்பி மண்டு? நான் தான் என் தம்பின்னா என்ன அர்த்தம்? நான் எனக்கும் என் தம்பிக்கும் வித்தியாசமே பாக்குறது இல்ல. இப்பவே சொல்லிட்டேன், அப்புறம் தகராறு பண்ணாத. நானும் என் தம்பியும் ஒண்ணுதான். என்ன பங்கஜ்?
இத பாரு பங்கஜா, இப்பவே சொல்லிட்டான், அப்புறம் தகராறு பண்ணாத. ஆத்தங்கிற ஒரு பையன் அந்த அயோக்கியா இருக்கிறான் பாரு, அவனை சந்திச்சா கைய கால உடச்சிட்டான். என்ன பக்குவம் ஏன் அட்சா?
பாலா, இன்னொரு வாட்டி அடி.
அப்படியா பங்கஜ்?
அடி
ஐயோ,
பங்கஜ் சொன்னா நான் தட்டவே மாட்டேன். அவனையே அயோக்கியன் சொன்ன,
அவனை சொன்னா உனக்கே ஆத்திரம் வருது.
அவன் தான் என் தம்பி.
அவனா உன் தம்பி? அப்ப பங்கஜத்தை அவனுக்கு கட்டி கொடுக்க முடியாது.
ஏன் எந்திரிச்ச?
பாலா, அப்ப நீ இவரை கல்யாணம் பண்ணிக்காத, வேற எந்த கணவனையாவது கட்டிக்கோ.
சரி, பங்கஜம் சொன்னா நான் தட்ட மாட்டேன். வேற எந்த கிழமை உனக்கு வேற ஏதாவது நல்ல கிழவன் தெரியுமா?
எந்த கணவன்?
என்னைய கேக்குறியா பங்கஜா? இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கா?
இப்ப என்ன சொல்றீங்க? பாலா ஏன் ஆளு?
ஆமா
நீ பொம்பளை.
ஆமா, நான் பொம்பளை, விசில் இல்ல.
பங்கஜா ஒண்ணு செய், ஆத்தங்கர பையன் பாலா தம்பி, அவனையே நீ கல்யாணம் பண்ணிக்கோ. நான் பாலாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். பாலா,
கை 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 கை.
எப்ப நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
இருங்க இருங்க, முதல்ல எனக்கும் இவருக்கும் கல்யாணம், அப்புறமா உங்களுக்கும் இவளுக்கும் கல்யாணம்.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அதெல்லாம் முடியாது. ஆத்தங்கர பையனுக்கு உனக்கும் கல்யாணம் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ. திடீர்னு பாலாமணியான கல்யாணம் செஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னா நான் என்ன செய்யறது?
சவுத்துல போய் முட்டிக்கோ.
எங்க வீட்டு சவரெல்லாம் பழசு.
நான் ஒண்ணும் ஏமாந்தவன் இல்ல. முதல்ல எனக்கும் பாலாமணிக்கும் கல்யாணம், அதுக்கப்புறம் தான் ஆத்தங்கர பையனுக்கும் உனக்கும் கல்யாணம். என்ன பாலா, முகூர்த்த வேலை நெருங்குது, இன்னும் உன் தம்பியை காணோம். நம்ம கல்யாணத்தை அவன் பார்க்க வேணாமாமா?
ஐயோ, உன்கிட்ட சொல்ல மறந்தே போயிட்டேன் சுப்பியா. நம்ம கல்யாணத்துக்கு என் தம்பி வரமாட்டான், அவன் கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன்.
ஏமா?
பாலா ஒரு அசிங்கமான கிழவனை கல்யாணம் பண்ணிக்கிறது அவருக்கு பிடிக்கலையா, அதனால அவர் வரமாட்டார்.
சரி சரி, எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆமா, அவன் கல்யாணத்துக்கு நீ ஏன் வரமாட்ட?
அவன் மட்டும் என் கல்யாணத்துக்கு வரமாட்டான், நான் மட்டும் அவன் கல்யாணத்துக்கு வருவேன்னா நான் மாட்டேன். என்ன பண்ற?
நல்ல ஒரு வைராகியமான பொண்ணு.
ஜடை இழுக்காத டேஞ்சர்.
மாப்பிள்ளைய கூப்பிடுங்களேன். மாப்பிள்ளை எங்க?
அப்பா மாப்பிள்ள, அப்பா மாப்பிள்ள, ஐயர் உங்களை கூப்பிடுறாரு, போங்க போங்க.
பொண்ணை நல்லா அலங்கரிச்சு மல்லிப்பு வச்சு அத்தர் தடவி அனுப்பு. ஐயரா இத வந்துட்டான்.
அத்தை தருவியா?
சுவாமிகளே, பொண்ணு எங்க?
அதோ திரும்பி பாருங்களேன்.
அது ஒண்ணு
வாம்மா வா, உட்காரு, சேர்ந்து உட்காரு.
நல்லா சேர்ந்து உட்காரு.
அஷ்டகோத்திரம் கரம் புண்ணியம் தேவி விச்சா விஜயவஞ்சகா உபய உபனு சம்பன்னாக விசால குல சம்பவாக வித்யாஹீனா நசோபந்தே நிர்கந்தா ஏவ கிம்சுகாக. தாலியை கட்டுவா, கட்டி மேல கட்டி மேல.
அவ்வளவுதானே? இல்ல, இன்னும் ஒரு முடி இருக்கு, இன்னும் ஒரு முடி.
சரி, நம்ம கல்யாணம் முடிஞ்சிருச்சு. எங்க கல்யாணம்? இது என் தம்பி கல்யாணம்.
சுப்பையா சொன்னா வார்த்தை தவற மாட்டான். இதே பந்தல்ல முடிச்சிடுறேன்.
சரி, நான் போய் என் தம்பி அனுப்புறேன்.
நீ பத்திரம்.
அப்பா மாலை கழட்டி வச்சுட்டு வாங்கப்பா. சித்தி சித்தி, சீக்கிரமா போய் திரும்பி வந்து என்ன கல்யாணம் பண்ணீங்க சித்தி. சாமி, மாப்பிள்ளைய கூப்பிடுங்க.
மாப்பிள்ளைய கூப்பிடுங்க.
ஆத்தங்கர பையன் மாப்பிள்ளையாம
மாப்பிள்ளை மாப்பிள்ளை
வாயண்டா.
மாமா,
கழுத்துல தாலி ஏறல, மாமா முறை கொண்டாடுறியா? பல்ல உடைப்பேன்.
ஏதாவது முறைச்ச எங்க அக்கா கிட்ட சொல்லி ஒண்ணு விவாகரத்து பண்ணுவேன், ஜாக்கிரதை. கொண்டாயா மாலைய.
மாப்பிள்ளை டைமோட கல்யாணம் பண்ணி
மரியாதையா இருக்கும். ஐயா, தாலி எடுங்க, எடுங்க தாலிய.
கெட்டி மேல கெட்டி மேல.
மந்திரத்தை சொல்லுங்க. மாங்கல்யம் தந்து நானே தானே தானே சனாதனே அதானே.
கட்டுறானே தாலி கட்டுறானே கட்டுறானே கட்டிட்டான், கெட்டி மோளம் கொட்டிட்டான். போதும்டா, சிரிச்சது போதும். பங்குஜம், அம்மா படத்துக்கு போய் நமஸ்காரம் பண்ணிக்குமா?
சரிப்பா.
சரி மாமா.
மணி ஆயிப்போச்சு, பாலாமணி வந்துருவா. பாலாமணி வந்த உடனே ஜாங்கிரி கொடுத்துட்டு பாலா பால் கொடுத்துட்டு ஆகுற. எப்படி கொடுத்தாலும் நம்ம கொடுத்தா சரின்னு சாப்பிடுவோம். நல்ல பால் வந்து பழத்தை வேற கரெக்டா வாங்கினானுங்களோ இல்லையோ? 2 4 6 25 பழம் வாங்கிடா அப்படின்னா 12 எத்தனை கரெக்டா வச்சானுங்களா என்னன்னு. பாலு வா வா.
பாலுவா?
ஆசியா செல்லமா கூப்பிட்ட கண்ணு.
ஐயையா மெல்ல தட்டு
சிங்காரி சின்ன சிட்டு,
உன்னை நான் சந்தித்தேன், நீ ஆயிரத்தில் ஒருவன்.
கண்ணெதிரே தோன்றினாள், கன்னி முகத்தை காட்டினாள்.
வெட்கமில்லை வெட்கமில்லை, இது யாருக்கும் வெட்கமில்லை.
ஏம்மா பக்குவம் நல்லா இருந்திய?
இன்று போய் நாளை வா.
பக்குவம் ஏம்மா பொட்டு அடிச்சுட்ட?
ஆமா, நீங்க இன்னைக்கோ நாளைக்கோ சத்து போடுவீங்க. எம்மா வயசாகுது உங்களுக்கு, அதனாலதான் இப்ப நான் பொட்டழிச்சிட்டேன். நான் பொட்டழிச்சுட்டு இருக்கிறத நீங்க பார்க்க வேண்டாமா?
ஐயோ, அபசகுனமா பேசுறியே.
நீ வரம் காட்டி நான் விட மாட்டேன்.
நான் போய் பங்கஜத்தை பார்த்துட்டு வரேன்.
பங்குச்சத்தை பாக்குற நேரமா இது?
அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே
போமா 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 போமா. ஐயர் சரியான நேரம் பா.
நலம் தானா, நலம் தானா, உடலும் உள்ளமும் நலம் தானா.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி? அங்கேயும் பாட்டு இங்கேயும் பாட்டா?
நீ மட்டும் பாடலையா? வா வாத்தியார் என்ன, அதனால தானே வந்தேன்.
ஆமா, நீங்க வரணுங்கிறதுக்காக தான் நான் பாடினேன். எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா?
வரேன்டா.
ஐயோ மாமா,
மாமன் மண்ணாங்கட்டி, அவனுக்கு ஒரு வழி வைக்கிறேன் நானு. அத்தை மகளே போய் வரவா, அம்மான் மகளே.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
வரேன் பங்கஜ்.
ஐயோ நடையா இது நடையா, ஒரு நாடகம் என்றோ நடக்குது.
யோ சுப்பையா,
வாமா வா வா.
சிகரெட் பிடிப்பியா நீ?
ஐயோ, அந்த கெட்ட பழக்கம்லாம் எனக்கு இல்ல.
பிடிக்க மாட்டா? நான் பிடிப்பேன்.
ஐயோ, வெளியே தெரிஞ்சா என் மானம் போயிடு.
மானம் போகதான் போகுது.
ஜட மட்டும் அழகா போட்டுக்கிற. எவ்வளவு நாழி ஆகுது இது போடா?
இந்த ஜடை ரொம்ப உனக்கு நல்லா பிடிக்குமா?
நல்லா பிடிக்கும்.
இந்த அண்ணியா வச்சுக்க.
அட பாவி துரோகி சண்டாளா, டேய் ஊர் பஞ்சாயத்து கூட்டி உன்னை என்ன செய்யறான் பாருடா. டேய்
பஞ்சாயத்தா கூட்ட போற நீ? கூட்டு பஞ்சாயத்து. பஞ்சாயத்துல என்ன ஆகும்? ஓமானம் தான் போவோம். ஆம்பளைய கட்டிக்கிட்டு ஊரு பூரா தண்டோரா போடுறதா. ரோட்ல இறங்கி நடந்த ஆம்பளைய கட்டிக்கிட்டு எல்லாரும் காரி காரி துப்புவாங்க உன் பேர்ல. கிழவன் உனக்கே இந்த ஆசை கிழவன்.
மாப்பிள தெரியாம இந்த காரியத்தை செஞ்சுட்டு நான் பெத்த மகளே அம்மா.
ஐயோ பாவங்க, என்ன இருந்தாலும் எங்க அப்பா இல்லையா, போனா போது விட்டுருங்க.
அப்படியா பங்கஜ்? யோ போயா வெளில போ.
எவ்வளவு பூங்க பாரு, நிறைய செலவு பண்ணிட்டேன். ஐயோ
பங்கஜ்
நல்லா வேண்டாம் அவருக்கு.
ஏன்
ஒரே ஒரு ஜாங்கிரி.
இந்த துண்டு பிடி, அதையும் பிடிக்கா.
ஐயோ முதல்ல இந்த தாலி எல்லாம் கழட்டுங்க.
மாப்பிளைய பாத்தீங்களா?
யோ, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தியா?
நான் வாழ்த்த மாட்டேன்.
ஏன்?
ஒரு ஆம்பளை பாவம் தானா போய் மாட்டிக்கிறேன். ஐயோ பாவம், நான் வாழ்த்த மாட்டேன்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க எல்லாம் ஐயோ பாவமா? இப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கல இடிச்சனா வாழ்த்தி என்ன?
இதுக்குதான் சொன்னேன் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்கள ஐயோ பாவம்னு. நல்லா இருப்பா முடிஞ்சா.
உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்துருது, அநேகமா தம்பி தான் எழுதிருக்கான்னு நினைக்கிறேன். பிரிட்டா படிங்க.
அன்புள்ள அம்மா அவர்களுக்கு டெல்லியில் எதிர்பாராமல் எனது நண்பர் மணிபுரி மகாராஜாவை சந்திக்க நேர்ந்தது. சந்தர்ப்பவசத்தால் நான் அவருடைய தங்கை இளையராணியை திருமணம் செய்து கொள்ளும் சூழ்நிலை வந்துவிட்டது. மன்னிக்கவும். வருகிற வெள்ளிக்கிழமை நான் என் மனைவியுடன் வருகிறேன். மற்றவை நேரில்.
என்னது, கணேசையா கல்யாணம் பண்ணிக்கிட்டாராமே?
என்னது, கணேஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா?
ஏன் மாப்பிள்ள உனக்கு ஏதாவது விவஸ்தை இருக்குதா? இப்பதான் அம்மா லெட்டர் படிச்சாங்க, அதுல எல்லா விவரமும் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் கேள்வி வேற.
இன்னொருத்தருக்கு வந்த லெட்டர் அவங்க படிக்கும் போது உங்களை மாதிரி நான் ஒண்ணும் ஒட்டு கேட்க மாட்டேன். அந்த புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது.
கணேஷ் கல்யாணத்தை எப்படி எப்படியோ நடத்தணும்னு ஆசைப்பட்டேன். எப்படியோ அவன் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். நாம நினைக்கிறபடியா எல்லாம் நடக்குது.
அம்மா சொல்றது ரொம்ப கரெக்ட் தெரியுமா? நாம நினைக்கவே நினைக்காததுதான் நடக்குது. இப்ப அம்மா அந்த சோபா விட்டு எழுந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
இல்லையா, சில சமயத்துல நாம நினைக்கிற மாதிரியே நடக்குது. ஆமா, இப்ப நீ நிச்சயமா ஏதாவது வளரித்தான் தீருவேன்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி வளரிட்ட. எப்ப பேசுறது என்ன பேசுறது கூட வாய மொழி சும்மா இருக்குது.
அம்மா, என்னம்மா அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்ல.
மருமகளை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்குப்பா, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அம்மாடி, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. நமக்கு
இன்னைக்கு போல என்னைக்கு நீங்க நீண்ட ஆயுளோட சௌக்கியமா இருக்கணும்.
இந்தாங்க, இந்த ராணி அம்மாவை பார்த்தா நம்ம மீனாட்சி அம்மா மாதிரி இல்ல?
யோ பஞ்சாயத்து, நீ அங்கேயும் வளருவ இங்கேயும் வளருவ. அவதான் செத்து தொலைஞ்சிட்டாளையா, இது ராணி.
அம்மா கொஞ்சம் இருங்கம்மா, நான் ராணியை மத்தவங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு வந்துடுறேன்.
ராணி, இது என்னுடைய ஃப்ரெண்டு மிஸ்டர் பாலு.
பரவாயில்ல, ஞாபகத்துல வச்சிருக்கான்.
நமஸ்தே ஜி.
வணக்கம் ஜி.
இது மிஸ் பங்கஜம்.
மிஸ் பங்கஜம் இல்ல, மிஸ்ஸஸ் பாலு.
அடே, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
பத்தியா, மிஸ்ஸஸ் உடனே டக்குன்னு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டான்.
ஆமாங்க, அந்த சமயத்துல தான் நீங்க ஊர்ல இல்லையே.
ஓ, அதான் கல்யாணத்தை மிஸ் பண்ணிட்டேன்.
அதையும் கண்டுபிடிச்சிட்டான்.
அடே,
கெட்டிக்காரன் கெட்டிக்காரன்.
இது கிராமத்துல பெரிய மனுஷங்க, எங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப நாளா இங்க இருக்கிற வேலைக்காரங்க. காம் கே படே லோக் ஹை காமாலே.
நமஸ்தே.
இது அப்போ நாங்க கொஞ்சம் மாடியில போய் ரெஸ்ட் பண்றோம். வா ஊப்ரா ஊப்ரா ஊப்ரா
யாரவன்?
உப்ராவா? அவன் யார் புதுசா வந்திருக்கான்? உப்ராவ.
நீதான் ஹிந்தியில பேசுவியா? எனக்கு பேச தெரியாதா? வாகை உள்ள வேலை இருக்கு. ஆவோ ஆவோ.
முதல்ல நீ போவோ, பின்னாலே என்ன ஆவோ.
ஏய்யா கணக்கு, இந்த வீட்டுல நீ முக்கியமான ஆளு தானே?
என்னய்யா அதுல என்ன சந்தேகம்?
தம்பி ராணி அம்மாவை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு உன்னை மட்டும் கழிச்சிட்டாங்களே, அது ஏன்?
உன் சிலுமிஷ புத்தி உன்னை விட்டு போவாதே. உன்ன மாதிரி சில்லறைங்களை தான் முதல்ல அறிமுகப்படுத்துவாங்க. பெரியவங்களை விருந்து வச்சு அதுக்கப்புறம் அறிமுகப்படுத்துவாங்க. நீ புறப்பட.
Very good. ராணி மாதிரி கன கச்சிதமா நடிச்சிட்டியே.
உனக்கே நல்லா இருக்கா?
இது
எதுவா கொன்னுடுவேன். யார்கிட்டயுமே சொல்லிக்காம ஊர் விட்டு போயிட்ட. இப்ப என்னடா ஏதோ ஒரு பொண்ணை எடுத்துக்கிட்டு வந்து இவதான் என் பொண்டாட்டின்ற, என்னடா இதெல்லாம்?
பாலு, இது இந்த டெல்லி விவசாய இலாக்கால இருந்து என்ன அர்ஜென்டா வர சொல்லி ஒரு தந்தி வந்துச்சு. நான் அர்ஜென்டா போக வேண்டியதா போச்சு, உங்கள்கிட்ட சொல்லிக்க முடியல.
டெல்லி விவசாய இலாக்காவில இந்த மாதிரி பொம்பளைகள் எல்லாம் பிடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களா?
பாலு, நான்
சும்மா உன்னையே உயிரா நினைச்சுக்கிட்டு இருந்த மீனாட்சி பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தியா நீ? யாரா
நீ நினைக்கிற மாதிரி இது எந்த ஊர் ராணியும் இல்லடா, நம்ம ஊர் மீனாட்சி தான். மீனாட்சி.
ஓஹோ, நிஜமாவா சொல்றேன்?
ஆமாம் பாலு, நான் மீனாட்சியே தான். போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டாலும் கொலகாரிங்கிற பட்டத்தோட வாழ நான் விரும்பல. தற்கொலை செஞ்சுக்கலான்னு ஏரியில விழுந்தேன். எதிர்பாராத விதமா அந்த பக்கம் வந்துட்டு இருந்த இவரு என்னை காப்பாத்திட்டாரு.
இப்படிதான் ஏதாவது பைத்தியக்காரத்தனமா பண்ணுவாங்க. இல்ல இல்ல வந்து இது புத்திசாலித்தனமா பண்ணுவோம்.
என் நிலைமையை எடுத்து சொன்னேன். நான் வாழ விரும்பலைங்கிறதையும் சொல்லிட்டேன். ஆனா இவர் தான், நீ செத்து போயிட்டா மட்டும் கொலகாரிங்கிற பேரு உன்னோட சேர்ந்து செத்து போயிடுமா, நீ நிரபராதிங்கிறது நிரூபிக்க வேண்டாமான்னு சொல்லி இந்த வேஷம் போட்டு என்னை கூட்டிகிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் தான் உனக்கு எல்லாம் தெரியும்.
மீனாட்சி சொன்னதெல்லாம் உண்மைதான் பாலு. ஊர் உலகம் நினைக்கிற மாதிரி முத்துலிங்கத்தை மீனாட்சி கொலை செய்யல.
அப்படியா?
உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சாதான் நம்ம மீனாட்சி நிரபராதின்னு நிரூபிக்க முடியும். அதுக்காகத்தான் அந்த நாடகம். பாலு, இந்த விஷயத்துல நீ எனக்கு உதவி செய்ய.
இத பாரு, என்னாலையும் உருப்படியா ஒரு காரியம் செய்ய முடியும்னு நம்புற முதல் ஆள் நீதான். நான் நிச்சயமா உதவி பண்றேன்.
Thanks. ஆனா ஒரு விஷயம், இவதான் மீனாட்சிங்கிற ரகசியம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். பங்கஜங்கிட்ட மட்டும் சொல்லட்டுமா?
ஐயோ, அவ பெரிய படிப்பா.
இல்ல, அவகிட்ட சத்தியம் வாங்கிட்டு அப்புறம் சொல்றேன். அவன் உதவி இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அவளுக்கு என்ன விட துணி எல்லார் கையிலயும் போட்டு பார்த்தா கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியும்.
ஆமா,
அந்த குடுமிக்காரன் கையில போட்டா அவன் கம்ப எடுத்துக்கிட்டு அடிக்க வர்றான்.
அப்படியே என்ன அது? இந்த மோதிரம் உன் விரலுக்கே சரியா இருக்கு.
ஆமா, இல்ல கரெக்டா இருக்குது.
அப்படின்னா அந்த கொலையை நீதான் பண்ணியா?
ஆமா. கடைசியில என்னைய பிடிக்கிற நீ?
பின்ன என்ன மோதிரம் உன் கைக்கு தான் சரியா இருக்கு?
அத பார், நம்ம ஊர் ரவுடி சண்முகம் போறான், அவன் கையில போட்டு பார்க்கலாமா?
என்ன அந்த ஆள் என்ன சொல்ல போறாரு?
பாத்தியா மோதிரம், பாத்தியா மோதிரம் அழக்கல.
நல்லா இல்ல?
போட்டு பார்க்கலாமா?
ஐயா,
ஐயா,
நீ எனக்கு மோதிரம் போட்டாச்சு, உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
போட்டாச்சு, ஆயிடுச்சு. கல்யாணமா?
நீதான் என் புருஷன்.
ஐயோ,
பொண்ணு, என்ன அக்கா பத்தான்னு நான் ஒரு பக்கத்துல இருக்கேன்.
அதான எனக்கு ஒரு பைத்தியம் பத்தாதா?
நல்லா இல்ல? எனக்கு சரியா இருக்கு. இங்க பாரு,
மோதிரம் பொருந்தது.
சலிமா, சலிமா, நீ தான் அந்த முத்துலிங்கத்தை கொலை பண்ணுன? ஆமா, நான் தான் கொலை பண்ணேன். ஆமாய்யா, நான் தான் கொலை பண்ணேன். காளிமா, நிஜமாவா சொல்றேன்? ஆமா, நான் தான் அவனை அப்படியே கழுத்தை புடிச்சு நெரிச்சு கைய காலெல்லாம் வெட்டி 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 துண்டா பண்ணி ஆமா, போய் அந்த முத்துலிங்கத்துக்கிட்டே போய் சொல்லு, நீயும் மோதிரமும்.
அப்படியே கறி பண்ணி சாப்பிட்டியா? இது என்ன இது? இது கொலை பண்ணிருக்காதுன்றியா?
நிச்சயமா இல்ல. முத்துலிங்கத்தை குத்தி தானே கொலை பண்ணிருந்தாங்க. இது என்ன சொன்னுச்சு? கழுத்தை பிடிச்சு நெரிச்சு கொலை பண்ண அப்படின்னு சொல்லுது. இத நம்ம போய் சொன்னா நம்ம ரெண்டு பேரும் பைத்தியம்னு சொல்லிடுவாங்க. வாங்க வாங்க, பாத்துக்கிட்டே இரு, கொலைகாரனை நாம தான் கண்டுபிடிக்க போறோம்.
கண்டுபிடிக்கலாம். இவன் குடுமையாலேயே குத்தி கொலை பண்ணிருப்பான். என்ன மாயாண்டி, என்ன சௌக்கியமா இருக்கியா? பத்தியா, நீ உண்மையா மேல வெறுப்பாவே இருக்க. எப்ப பார்த்தாலும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ நல்லா இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், சந்தோஷம். உன் பொண்ணு செத்து போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், சந்தோஷம். அதுல வருத்தம் வருத்தம் வருத்தம். முத்துலிங்கத்துக்கிட்ட எத்தனை நாள் வேலை பார்த்த, ஒரு மோதிரம் கூடவா பண்ணி போடல. அநியாயம். என்னையா பண்ணிட்ட இப்ப? ஒரு சின்ன மோதிரம், முதல்ல மோதிரம் போட்டுக்கிட்டா அப்புறம் கையில பெருசா காப்பு போட்டுக்க முடியும். அழகா இருக்கும்.
உன்னை எறும்பு நொறுக்கப்படுவேன்.
என்னையா பெரிய ஆளு நீ? கையை பிடிச்சுக்கிட்டு தைரியமா பேசுற. என் கையை விட்டுட்டு பேச பாக்கலாம்.
என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேனா?
சரி சரி, புறப்படு புறப்படு.
எங்க
கொலைகாரனை பிடிக்கிறதுக்கு?
கொலகாரன்?
ஆமா, தூண்டல போட்டு மீனை பிடிக்கிற மாதிரியே மோதிரத்தை போட பார்த்தே கொலைகாரனை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னடா உளர்ற? யாரு கொலகாரன்?
இந்த முத்துலிங்க கூட இருக்க மாட்டான் மாயாண்டி, அவன் தான்.
மாயாண்டியா? இப்ப அவன் எங்க இருக்கிறான்?
அவன் அம்மன் கோயில் பக்கம் தான் இப்பதான் பார்த்துட்டு வரேன்.
இப்ப போன அவனை பார்க்கலாமா?
அவன் இருப்பானோ இல்லையோ தெரியாது. கோயில் இருக்கும், அதுல அம்மன் இருக்கும், தரிசனம் பண்ணிட்டு வரலாம், புண்ணியம்.
முட்டாள்.